எதிர்த்து அதனை திருத்தம் கொண்டு வர சொல்லி தமிழ்நாடு தமிழ்நாட்டு அளவில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர்மரபினர் கூட்டமைப்பு சார்பாக
பஞ்சாயத்து தீர்வு பார்த்தா இன்றைக்கு என்ன பண்றாங்க? எப்படி ஒரு சமூகத்தில் ஒரு கருத்தரித்து ஒருத்தன் உருவாகி பிறந்திருந்தாலோ இவன் குற்றம் செய்யக்கூடியவன், குற்ற பின்னணி கொண்டவன் என்று பார்க்கப்பட்ட குற்ற பழங்குடி சட்டம் இயற்றப்பட்டு பதிவு செய்யப்பட்டு இந்த மக்கள் அடக்குமுறைக்கு உள்ளாகிறார்களோ, அதே போல இப்போது இருக்கக்கூடிய இந்த பிசிஆர் ஆக்ட் என்பது நவீன குற்ற பழங்குடியியல் சட்டமாகவே பார்க்கப்படுகிறது.
புது சித்தாம்பட்டியை சேர்ந்த ராம் பிரகாஷ் தம்பி பட்டதாரி ஒரு படுகொலை செய்யப்பட்டார். படுகொலை செய்யப்பட்டதற்கு மேலூர் மண்ணிலே கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட போர்க்குடி மக்கள் வெகுண்டு எழுந்து அந்த பட்டதாரி மாணவனுடைய கொலை கண்டித்து சம்பந்தப்பட்ட அந்த கையவர்களை, ஜாதி வெறியர்களை கைது செய்ய வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தையும் மாவட்ட காவல்துறையும் கேட்டுக்கொண்டதற்கு இதுவரை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை.
தமிழ்நாடு அரசு உடனடியாக கருணை அடிப்படையில் அவருக்கு உடனடியாக ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம், அவன் வண்டி உடைஞ்சிட்டா, அவன் வீடு உடைஞ்சிட்டா, அவனுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டுட்டா, இப்படி காசு வாங்கி படைக்கிறாங்க.
இந்த பிசிஆர் சட்டம் என்பது இன்று தமிழகத்தில் தமிழகத்தில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் மிக மோசமாக இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நமக்கு ஏதோ வந்து திமுக தான் இங்க பண்ணுகிறது நம்ம நினைக்கின்றோம். அகில இந்திய லெவல்ல ஆளுகிற கட்சி, ஆண்ட கட்சி, எல்லா கட்சியுமே இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து பழி வாங்குறாங்க.
வெள்ளக்காரன் நம்ம சட்டத்தின் பேரை சொல்லி நம்மளை அடக்கி அழித்தான். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகள் ஒரு சட்டத்தை ஒரு சமூகத்திற்கு பாதுகாப்பாக கொடுத்து அந்த சட்ட சட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட மக்களை அழிக்க பார்க்கிறது.
அதற்கு மாறாக அதை கண்டித்து அந்த மாண அந்த இளைஞர்களுடைய அந்த குடும்பத்தாருக்கு நிதியுதவியும் அரசு விழா அரசு வேலையும் மற்றும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நியாயம் கேட்கும் வகையில போர்க்குடி சமூகத்தை சேர்ந்த அனைத்து தலைவர்கள் மீதும் பொய் பிசிஆர் வழக்குகளை போடப்பட்டு அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் மாவட்ட காவல் கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்பு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர் பாதுகாப்பு கூட்டமைப்பின் சார்பில் அந்த கூட்டமைப்பின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அவர்கள் பூரா ஜாதி வெறியர்கள். யாரு இந்த கூட்டத்தை பார்த்து ஆமடா வெண்ணையிலா, நாங்க ஜாதி வெறியர் தாண்டா. எந்த ஜாதி வெறியர்? எந்த ஜாதி மேல நாங்க பற்றா இருக்கோம்.
பிசிஆர் சட்டம் என்றால் என்ன? முதல்ல அதை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். பிசிஆர் சட்டம் வந்து ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ், அதாவது குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம்.
இந்த சட்டத்தை சுதந்திர இந்தியாவில் அன்றைய காங்கிரஸ் அரசு அதை நடைமுறைப்படுத்தியது. அந்த பிசிஆர் என்னும் சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும் போது அந்த சட்டத்தை இந்தியா முழுவதும் கடுமையாக அமல் செய்தார்கள்.
நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள் தான், முதல்ல காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கை விலங்கை அவுத்து விடுங்க. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய தேசத்தில் சுதந்திரம் அடைந்ததற்கு பிற்பாடும் கூட காவல்துறை கைவிலங்கோடு வேலை பார்க்கின்ற அவல நிலைமை இந்த உலகத்திலே தமிழ்நாடு மற்றும் இந்திய காவல்துறைக்கு தான் இருக்கு. என்னடா கையில விலங்கு போட்டுட்டு வேலை பார்க்கறாங்க, அவங்க தானே நம்ம எல்லாம் போட்டு புழக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா? பிசிஆர் வழக்கு கொடுத்து பிசிஆர் வழக்கை பதிவு செய்யாவிட்டால் அவரை பணியிடை நீக்கம் செய்யலாம், அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம் என்கின்ற சட்டம் இருக்கின்ற போது தன்னுடைய அந்த பணியை பாதுகாப்பதற்கு காவலர்கள் வேலை பார்ப்பார்களா? மக்களுக்கு சேவை செய்வதற்காக காவல்துறை வேலை பார்க்குமா?
தமிழக அரசு, மத்திய அரசு, மாநில அரசும் தயவு கூர்ந்து பொய் பிசிஆர் வழக்கு தமிழகம் முழுவதும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் தென் தமிழகத்தில் தொடர்ச்சியாக முக்குலத்தோர் சமூகத்தின் மீது காவல்துறை திட்டமிட்டு முக்குலத்தோர் என்றாலே அவர்கள் மீது பொய் பிசிஆர் வழக்குகளை போடுவது, நியாயமில்லாத செயல்படுவது, தேவமாரம் என்றால் அதை செஞ்சிருப்பான் என்று சொல்லுவது, ஒரு குறுகிய மனப்பான்போடு ஜாதி வெறியோடு காவல்துறை இருக்கக்கூடிய அதிகாரிகள் நடந்து கொள்கிறார்கள்.
உனக்கு என்ன வலிக்குது? உன் ஜாதி மேல நீ பற்றாரு, உன் ஜாதி மேல நீ வெறி பிடிச்சிரு, உன் ஜாதி நல்ல ஜாதி எங்களை வஞ்சிட்டேன்னு சொல்ற, அப்புறம் ஜாதி பெருமை பேசுற, ஐயோ ஐயோ எங்க ஜாதி பேரை சொல்லிட்டான், ஐயோ எங்க ஜாதி பேரை சொல்லிட்டான், பிசிஆர் வழக்கு போடு, பிசிஆர் வழக்கு போடு, ஒப்பாரி வைக்கிறீங்களாடா?
தமிழக சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இளைய பெருமாள் அவர்கள் தலைமையில் மத்திய காங்கிரஸ் காங்கிரஸ் அரசு ஒரு ஆணையம் அமைக்கிறார்கள். என்ன ஆணையம் அமைக்கிறார்கள்? இந்த சட்டம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவின் அனைத்து பகுதியிலும் குறைவாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி இதோட சட்டத்தை வந்து கடுமையாக்க சொல்லி ஒரு குழுவை வந்து அமைக்கிறாங்க. அப்படிப்பட்ட குழு என்ன பண்றாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கை அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சட்டத்தின்படி எஃப்ஐஆர் போட்டா உங்களை வந்து கைது பண்ணலாம். என்ன பண்ணலாம்? எஃப்ஐஆர் போட்டா உங்களை கைது பண்ணலாம்.
காவல்துறையில் மாட்டி இருக்கக்கூடிய கைவிலங்கை உடைத்து ஒழுங்கா விசாரி, இன்வெஸ்டிகேஷன் பண்ணு, தீர விசாரி, விசாரித்த பிறகு உண்மை இருந்தால் பிசிஆர் வழக்கு பதிவு செய் என்கின்ற சட்ட திருத்தத்தை முதலில் கொண்டு வாருங்கள். அப்ப தெரியும் எத்தனை பிசிஆர் வழக்கு உண்மையா இருக்கு, எத்தனை பிசிஆர் வழக்கு பொய்யா இருக்கு.
கள்ளர், மறவர், அகமுடையார், கவுண்டர், நாடார், செட்டியார், நாயக்கர், இப்படி பிற்படுத்தப்பட்ட எல்லா சாதியும் எம்பிசி, பிசி, ஓபிசி இருக்கக்கூடிய அனைத்து சாதிகள் மீதும் தொடர்ச்சியாக எங்கே அங்கங்க கிராமத்துல ஒரு நாயக்கர் அதிகமா இருந்தாங்கன்னா அவங்க மேல போடு, தேவரோடு அதிகமா இருந்தாங்கன்னா அங்க போடு, நாடர் அதிகமா அங்க போடு. அவன் படித்த மாணவர் மீது படிச்ச பிளஸ் டூ காலேஜ் படிச்சு வந்துட்டானா அவன் லிஸ்ட் எடு, ஓட் லிஸ்ட் எடு, அவன் அப்படியே வேலைக்கு போக கூடாது, அவன் மேல உடனே பிசிஆர் போடு அப்படின்றத திட்டமிட்டு விடுதலை சிறுத்தை சேர்ந்த நிர்வாகிகள் செய்கிறார்கள்.
தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பிசிஆர் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக தகவல் உரிமை சட்டத்தில் தெரியப்படுது.
தமிழகத்தில் வாழ்கின்ற இந்த நாட்டுடைய போர்க்குடிகளான கள்ளர், தேவர், மறவர், நம்முடைய அகமுடையார், நாடார், கோனார், ஆசாரி, பூசாரி போன்ற அனைத்து சமூக மக்களும் இந்த சட்டத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு அரசு அதிகாரி இந்த சட்டத்தால பாதிக்கப்பட்டாலும் சரி, ஒரு காவல்துறை அதிகாரி இந்த சட்டத்தால பாதிக்கப்பட்டாலும் சரி, அவரை வந்து விசாரணையிட்டு உடனடியாக கைது பண்ண சட்டம் சொல்லுது. இந்த நாட்டில வந்து சட்டத்துக்கு அனைவரும் சமம் என்றால் அப்ப எல்லாத்தையும் நீங்க வந்து சமமா நடத்தணும்ல.
காவல்துறை அதிகாரிகள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஏன் ஓட்டு கேட்டு வர்றப்ப ஒவ்வொரு எம்எல்ஏ கேளுங்க, அப்ப அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அந்த பத்தொன்பது பர்சன்டேஜ் வந்து விட்டுருங்க, தனி தொகுதியில பூரா விட்டுருங்க, தனி தொகுதி அவலம் தனி, அதை இன்னொரு நாள் பேசுவோம். ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் ஒரு சட்டமன்றத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டாயிரத்திலிருந்து நான்காயிரம் பிசிஆர் வழக்குகளால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள்.
நம்முடைய உறவினர் வழக்கறிஞர், வழக்கறிஞர்கள் என்றாலே பொதுவானவர்கள் தான். அந்த ராஜ ராஜீவ்காந்தி வந்து சென்னையில ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து ஒரு டூ வீலர்ல போறாரு. இதே விடுதலை சிறுத்தை சேர்ந்த தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் வந்து வாகனத்துல போகும் பொழுது அது அதை வந்து இடிக்கிறாரு. அதை இடிச்ச உடனே அடிக்க சொல்றாரு.
அப்ப வட மாவட்டம், மத்திய மாவட்டம், மேற்கு மாவட்டம், அப்ப எல்லா மாவட்டத்திலையும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் வழக்கு இருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு சட்டத்தை அமல்படுத்தினாத பெரிய கலவரம் வந்துச்சு. அந்த ஒரு சூழ்நிலையை இப்ப வந்து தமிழக அரசு வந்து உருவாக்குது. ஆக நம்முடைய நம்முடைய பிற்படுத்தப்பட்ட மக்கள் மட்டும் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தில் பொய்யாக வழக்கு பதிவு செய்து ஆறு நாள் பிசிஆர் வழக்கு, மூணு நாள் பிசிஆர் வழக்கு, ஏழு நாள் பிசிஆர் வழக்கு, எதுக்கு தான் பிசிஆர் பிசிஆர் போராட தெரியல.
எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் நாலாயிரம் குடும்பங்கள் எங்கள் பின்னால் நிற்கிறது. தமிழக அரசே கவனத்தில் கொள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சரி நாலாயிரம் குடும்பம் ப்ரிப்பேர்டா வச்சிருக்கோம். விரைவிலே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே இதற்கான முன்னெடுப்புகளை நீங்கள் செய்ய வேண்டும். அல்லது
ஒரு அதிகாரம் எப்படியெல்லாம் பயன்படுத்துது, அதை ஆளுங்கட்சி வேடிக்கை பார்க்குது. தமிழக முதல்வர் வந்து கவனம் கொடுத்து தொடர்ச்சியா வந்து முக்குலத்தோர் சமூகத்துக்கு தென் மாவட்டத்துல முக்குலத்தோர் அதிகம், அதே பிற்படுத்தப்பட்ட அதிகம் பாதிக்கப்படுறாங்கிறது தெரியுது. நாளைக்கு ஒரு சட்டமன்ற எலெக்ஷன் வந்தா இவங்க எதிர்பார்ப்பாங்களே அப்படின்ற கவனத்துல இருக்கும் பொழுது ஒரு சார்பு இல்லாம தமிழகத்தில் உங்களுக்கு எல்லாருடைய வாக்கு வங்கி வேணும். அதனால மனசுல வச்சு மாவட்ட நிர்வாக பொய் பிசிஆர் வழக்குல தவிர்க்கணும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன்.
இந்த பன்னெண்டாயிரம் வழக்கிலே உண்மை தன்மை இருக்குமா?
கடந்த ரெண்டாயிரத்தி கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு சார்பாக பாதிக்கப்பட்ட ஒரு நபர் ஏன்னா இந்த மாதிரி வந்து கைது பண்ணிட்டாங்க சொல்லி எப்படி வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கினை வந்து விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எப்பயாவது பார்த்தா உடனடியாக வந்து கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த மத்திய ஆளுநர் பாஜக அரசு நாங்க வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவரு, எல்லாருக்கும் நாங்க பாதுகாப்பு இருப்போம், ஓபிசி எம்பிசி மக்களுக்கு. இவன் ஒரு என்ன பண்ற, ஒரு திருத்தம் கொண்டு வர மோடி அரசு கொண்டு வந்து என்ன கொண்டு வர்ற, எஃப்ஐஆர் போட்டா உடனே தூக்கி உள்ள வைக்கலாம், உனக்கு முன்ஜாமீன் கிடையாது சொல்லி கடுமையான சட்ட திருத்தம் கொண்டு வந்த மோடி அரசு.
கடந்த முறை எங்க ஐயா எடப்பாடி பண்ணார்ல, ஆட்சியை விட்டு எந்திரிச்சு போற அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பத்து புள்ளி அஞ்சு ஒண்ணு போட்டார்ல, அப்படி கூட இந்த காவல்துறைக்கு அதுல இருக்கக்கூடிய சட்ட விதிவிலக்குகளை நீங்கள் ஒரு சட்ட வரைவு மூலமாக அமல்படுத்த வேண்டும்.
மோடி அரசு என்ன சொல்ற, நாங்க உங்களுக்கு வந்து பொதுவான சிவில் சட்டம் கொண்டு வரோம், இதான் இதான் வந்து சிவில் சட்டம், யாரை ஏமாற்றானி. அப்படிப்பட்ட தருவாயில மாண்புமிகு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் திரு லலித் திரு திரு லலித் அந்த கோயல் அவர்கள் ஒரு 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 மிக சரியான ஒரு தீர்ப்பினை கொண்டு வந்தார்கள். ஒரு பொய்யான ஒரு பீசா வழக்கு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அவர்கள் மீது முறையாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமை விசாரித்து நடவடிக்கை சொன்னாங்க. அதை இந்த மோடி அரசு வந்து நீர்த்து போக செய்தார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் உங்கள் பின்னால் இருக்கிறது என்று நீங்கள் கொக்கரித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகளில் விடுதலை சிறுத்தைகள் செய்திருக்கக்கூடிய அத்தனை பாவங்களுக்குமான சிலுவையை திமுக சுமந்தே தீர வேண்டும், சுமந்தே தீரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
அப்படிப்பட்ட நிலையில் வருங்காலங்களில் மத்திய அரசோ மாநில அரசோ ஆளுகின்ற திமுக அரசோ இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களை நீங்கள் வஞ்சித்தால் நாங்கள் வரும் தேர்தலில் உங்களுக்கு தக்க பதில் கொடுப்போம் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு அகில இந்திய விடுதலை கட்சி சார்பாக உங்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.